பிரியாணி செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் சிக்கன் வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ பிரியாணினாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிரியாணினாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த பிரியாணியை செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி சிக்கன் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து சிக்கன் ஊறத்துக்காக மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஸோ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சாச்சு. ஒரு நாலு வெங்காயம் நாலு தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஜாரில் வந்து ஒரு வெங்காயம் வந்து ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் புதினா கொத்தமல்லி வந்து இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்குறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ பிரியாணிக்கு வந்து ஹோல் ஸ்பைசஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ போட்ட நெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருகிச்சு, எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க.
ஸோ ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் போட்டதும் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் பிரியாணிக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது மாதிரி நம்ம அரைச்சி சேர்க்குறப்ப அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ நம்ம போட்ட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா மசாலா ஐட்டம் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ மசாலா வந்து எண்ணெயில் வதங்குறப்ப பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ தனி மிளகாய் தூள் வந்து நான் ஆல்ரெடி சிக்கனில் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதுவே ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்பைசஸாக தான் இருக்கும். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு சேர்த்து வதக்குங்க. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்ச நேரம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிக்கனும் மசாலாலும் நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா சிக்கனை வந்து பெரட்டி விடுங்க.
ஸோ இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ நான் இன்றைக்கி ஆறு டம்ளர் தண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். மூணு டம்ளர் வந்து நான் அரிசி எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஆறு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு சரி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிசி கழுவி சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அது மேலே மேலே ஸோ அரிசி வந்து போட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இப்போ வந்து குக்கரை மூடிக்கலாம். ஸோ மூடி போட்டு நல்லா மூடியாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வர ஆரம்பிக்குது. நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ விசில் வர வரைக்கும் ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். ஸோ ஒரு ஒரு ரைஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது மாதிரி நம்ம சேர்க்குறோம். இப்போ வந்து இது கூட கொஞ்சமாக வந்து கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு விசில் வந்துடுச்சு. இன்னொரு விசிலுக்காக வெயிட் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து ரெண்டு விசில் வந்துச்சு. இது வந்து ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஸோ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம பிரியாணி வந்து நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லெமன் வந்து இந்த கேசரி கலரை வந்து இப்படி சுற்றி ஊற்றிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு ரைஸ் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இது ஜஸ்ட் ஆப்ஷனல் தான், வேணான்னா வந்து விட்டுக்கோங்க. ஸோ வந்து குழந்தைங்களும் வந்து சேர்ந்து சாப்பிட்றதுனால நான் இன்றைக்கி வந்து காரம் வந்து அதிகமாக போடலை. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட் போல் மூடி மட்டும் வச்சுடுங்க. ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம்.
ஸோ நான் கலரிட்டு ஃபைனலாக வந்து காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து வெங்காயம், அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நம்ம லைட்டாக கோர்ஸாக அரைச்சி போட்டுக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. ஸோ இந்த சண்டேவை பிரியாணியோட என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.